இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டுக்கொடி ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. டம்ளரில் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருக்கு, உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து வடிஞ்சிரும். ஓகேங்களா? பார்த்தீங்களா, ஜெல்லி கேக் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதிலேயே வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை இல்லை பனவெல்லம், பனங்கற்கண்டு அந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே அருகாமையிலே கிடைக்கக்கூடிய வேலி ஓரங்களில் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் தெரிஞ்சு பயன்படுத்தாமல் இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக பிடிச்சமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம இதில் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கொடி. பக்கத்தில் இதுதாங்க கட்டுக்கொடிங்க. கட்டுக்கொடினாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி கொடியாக இருக்குது பார்த்தீங்களா. வயலில் வந்து ஏர் உழும்போது பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து மண் திங்காமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அந்த வாயில் வந்து சின்னதாக ஒரு கூடை மாதிரி பின்னிட்டு அதில் மாட்டு வாயில் கட்டுவாங்க. அது இல்லாமல் உரி தயிர் பானை இதெல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா உரி கட்டுவாங்க இந்த கொடியில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக வந்து ஒரு ஜெல்லி மிட்டாய் மாதிரி செய்ய போகிறோம். ஸோ அதை தாண்டி மருத்துவ குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது இந்த கட்டுக்கொடியில். ஸோ இப்போ இந்த கட்டுக்கொடியை வச்சு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து குழந்தைங்கள் இன்றைக்கி அன்றாடம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஜெல்லி மிட்டாய், கலர் கலராக ஜெல்லி மிட்டாய் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த இயற்கையான ஒரு மூலிகைகளை வந்து ஒரு ஜெல்லி மிட்டாயும், இது போக ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணம் நிறைந்த வந்து இந்த மூலிகையை பற்றி நம்ம வந்து இதை வந்து ஒரு ஜெல்லி மிட்டாய் மாதிரி காமிக்க போகிறேன். இதை வந்து அரைச்சி தான் செய்யணும். இப்போ வந்து அரைச்சி செஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கட்டுக்கொடி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி உருவிக்கணும். இந்த மாதிரி உருவிக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஜெல்லி டைப் எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஓகே, இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து சின்ன கட்டுக்கொடி, இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெருசு. இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். சின்ன கட்டுக்கொடி, பெரிய கட்டுக்கொடி, ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது இதுலேயே. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கட்டுக்கொடியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. ஆனால் அரைச்சி கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜெல்லி மாதிரி ஆகிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியை வச்சு வடிகட்டிக்கலாம். ஓகேங்களா? நல்லா புழிஞ்சிடணும், ஏன்னா அதில் தண்ணி இறங்கும் இல்லைங்களா.
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜெல்லி மாதிரி எப்படி போகுது அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இப்போ ஜெல்லி மாதிரி மாறப்போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டுக்கொடி ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. டம்ளரில் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து வடிஞ்சிரும். ஓகேங்களா? பார்த்தீங்களா, ஜெல்லி கேக் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதிலேயே வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லம், பனங்கற்கண்டு அந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து மருந்துகளுக்கு, ஆண்களுக்கான தாது விருத்தி ஆண்களுக்கான தாது விருத்திக்கு பார்த்திங்க அப்படின்னா அதே போல் இது உங்களுக்கு ஈஸியாக எப்படி பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆடு வெட்டும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த ரத்தம் பிடிப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த அதில் இருக்கிற தண்ணியெலாம் உறைஞ்சி பார்த்திங்கன்னா வரும். பார்த்திங்களா, ஜெல்லி எப்படி தெரியுது பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ எடுத்து கூட இந்த மாதிரி நம்ம சுகர் தேவைப்படுச்சுன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சாப்பிடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியாது. பட் மருத்துவ குணம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக இருக்கும். இதில் வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணும்போது நம்ம சாப்பிட்டுக்கும் போது நம்ம டேஸ்ட்டுக்கு இது பண்ணிக்கலாம். இதை வந்து குழந்தைங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த ஒரு ஜெல்லி, இந்த மாதிரி ஜெல்லியை வந்து எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.